வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு அருமையான தலைப்பு, தலைப்பை பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஜோதிடமும் பரிகாரமும் தீர்வு கொடுக்கும் தெய்வங்கள் யார் யார் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலாக பார்ப்போம். முதல்ல ஜாதகம் பார்க்க வர்றவங்க நம்ம ரொம்ப நல்லா பலன் சொல்கிறோம் அப்படிங்கிறது ஒரு கிரேடு நமக்கு. அதை தாண்டி இவர் ஏதாவது ஒரு தீர்வு நமக்கு கொடுப்பாரு, இவர்கிட்ட போய் நின்னோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனை தீரும் நமக்கு அப்படிங்கிறது உங்கள் மைண்டில் வரும். ஒரு கிளைண்ட்டாக வர்றாங்கன்னா, இப்போ நானே ஜாதகம் பார்க்க போகிறேன், ஒரு இடத்துல இருக்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் நார்மலான ஜோதிடராக இல்லாமல் நார்மலான ஒரு பீப்புள்னா நான் போய் பார்க்கும்போது நான் அதை தான் கேட்டு போவேன். சார், நான் ரொம்ப சிரமத்தில் இருக்கேன், நான் ஏதாவது தப்பிக்கணும், ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள், வழிமுறை இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிறதான். தெய்வத்தை போய் பார்க்குறோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு டிமாண்ட் வச்சு தான் போவோம், ஒரு ரெக்யர்மெண்ட்டோடு தான் நம்ம போவோம். சரி, சாமி இருக்குது, இப்போ பூஜை நடந்துட்டு இருக்குது, போய் ஒரு சும்மா ஒரு பார்த்து சுற்றிட்டு வருவோம்னால யாருமே போகிறதில்ல. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், எங்கேயாவது ஒரு தீர்வு கிடைக்கணும், அதை தேடிய நோக்கம்தான் அந்த கோயில் ஆலயங்கள். அப்படிதான் முன்னோர்கள் அரசர்கள் எல்லாம் தன்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை ஒவ்வொரு ஆலயத்தையும் பார்த்து நிர்ணயிச்சு சரியாகி வெற்றியும் கண்டிருக்காங்க. இப்படி நம்ம ஜாதகப்படியும் ஒவ்வொருனுக்கும் ஒரு தீர்வு எடுக்க முடியுமா அப்படின்னா நிறைய இருக்குங்க. அதை சொன்னோம்னா இந்த எபிசோட் பத்தாது. அதாவது சுருக்கி ஒரு சிம்பிளா சொல்றேன். முதல்ல ஒரு ஒரு கிளைண்ட் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கான பிரச்சனையை நம்ம ஆய்வு பண்றோம். சார், கல்யாணம் இல்லை, குழந்தை இல்லை, இல்லை ஒரு வியாதியா இருக்கீங்க, ஏதோ ஒரு நெருக்கடியை சொல்லுது, ஒரு இடம் விற்க முடியல, ஒரு வாகனம் வாங்க முடியல, அல்லது பங்காளி தகராறாக இருக்குது, இல்லை குடும்ப பிரிவினையாக இருக்குது, இல்லை குழந்தைகளுக்கு ஹெல்த் இஷ்யூஸாக இருக்குது, எதையாவது ஒன்று கேட்டு தான் அவங்க வர்றாங்க. சரி, ஜ பாவம் ஜோசியர் ஒரு போர்டு வச்சு உட்காந்துருக்காரு, நம்மளும் போய் பணத்தை கொடுத்து பார்த்துட்டு வருவோம்னு யாரும் வரமாட்டாங்க. ஒரே வரி, தன்னோட பிரச்சனை ஆழமாக இருக்கும், தீவிரமாக இருக்கும், அதுக்கு எங்கே போனால் சொல்யூஷன். இல்லைங்க இந்த பீரியட் இப்படி தான் இருக்கும், நீங்கள் சிரமத்தை தான் நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னு அதுக்கு நம்ம ஜோதிடர்கள் தேவையில்லைங்க. அதுக்காக தலையெழுத்தை மாத்துறவர்களும் ஜோதிடர்கள் தான் அப்படிங்கிறதும் கணக்கு கிடையாது. என்னோட கணக்கு, நான் உணர்ந்த உண்மையை சொல்றேன், நான் புரிஞ்சுக்கிட்ட உண்மையை தான் பேசுவேன் எப்பவுமே. உங்களுக்கு என்னோட சேனல் பத்தி தெரியும். ஏதாவது ஒன்று பேசி அந்த கிளைண்ட்டை நம்மக்கிட்ட வரணுங்கிற நோக்கம் எனக்கு ஒரு துளியும் கிடையாது.
உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்களும் நானும் சந்திக்க போறோம். கர்மா அனுமதிச்சதுன்னா, இல்லைன்னா ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான். நான் என் வேலையை பார்க்க போறேன், நீங்க உங்க வேலையை பார்க்க போறீங்க. இதுதான் உண்மை. அப்படி என்னோட கருத்து, நான் உணர்ந்த உண்மை என்னன்னா, நான் ஒரு கிளைண்ட் வர்றாரு, பரிகாரம் கொடுக்குறேன், பரிகாரம் கொடுத்தா தீர்வாயிருது, இவங்க போயிட்டு வந்தால் உடனே நடந்துருதுங்கிறது ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அது ஒரு பெருமையோ ஒரு ஒரு மமதையோ இல்லை. இது எங்க சூட்சுமத்தை இறைவன் ஒழிச்சு வச்சிருக்காரு அப்படின்னா, என்னோட கருத்து, நான் யாருக்காவது வர்றாங்க, ஒரு பரிகாரம் கொடுக்குறேன், ஒரு வழிபாடு தர்றேன்னா எண்பத்தஞ்சு சதவீதம் சரியாயிருதுங்க. எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இறையருளால, குருவின் ஆசீர்வாதத்துல, வராகி அனுகிரகம், வாக்கு பலிதம் ஒன்றும் சரியாகி வந்துடுறாங்க. மறுபடியும் ரிப்பீட்டடாக அடுத்த கிளைண்ட்டை அனுப்பி வைக்கிறாங்க, இல்லை அவங்களும் திரும்ப திரும்ப வர்றாங்க. இது ஒரு வெற்றி தான். இது எந்த மாதிரியான சூட்சுமத்தில் நடக்குது அப்படின்னா, உங்களுக்கு பிரச்சனை தீரணுங்கிற நேரம் வந்து தீரணுங்கிற அமைப்பு உங்க ஜாதகத்தில் இருக்கும்போது என் ஆஃபீஸ்க்கு உங்களை தள்ளிட்டு வரும். இதுதான் உண்மை. அங்க வந்து நானும் உணர்ந்து என் ஜாதகமும் நல்லா வலிமையா இருந்து என் வாக்கு பலமும் நல்லா இருந்து வாராகியை கும்பிட்டு இந்த பிரச்சனை, இந்த கிரகத்தால பிரச்சனை, இந்த கிரகத்துக்கு நீங்க தீர்வு தேடிக்கிங்கன்னு ஒரு சொல்யூஷன் கொடுக்கும்போது அது ரெக்கவரி கிடைக்குது. ஏற்கனவே ரெக்கவரி ஆகணும், தீர்வாகணும்னு தான் இருக்கும். விதியை வெல்லவும் விதி வேண்டும், இதுதான் உண்மை. நமக்கு விதியை வெல்லணும்னா நம்ம கட்டத்திலையும் விதியை அனுமதிக்கணும், அப்பதான் விதியை வெல்ல முடியும். அந்த விதியை வெல்லுகின்ற அமைப்பு இருக்கும் பட்சத்தில் எனக்கு அந்த விதியை சரி செய்யக்கூடிய அமைப்பும் என் ஜாதகத்திலும் இருக்கும் பட்சத்தில் நாங்களும் நானும் நீங்களும் ஒன்றாக அந்த ஜோதிட பயணத்தில் சந்திக்கும் பொழுது உங்களுக்கு தீர்வு கிடைக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை தாண்டி வேற எதுவுமே இல்லைங்க. என்கிட்ட வந்துட்டாங்க, நான் பெரிய ஒரு ஜோதிட ஜாம்பவான், நான் உடனே கொடுத்தேன்னா பக்காவாக ரெடி ஆயிரும், அந்த வம்பே இல்லை, அந்த வேலையே வேண்டாம். எல்லாம் இறைவன் செயல், பரம்பொருளின் செயல், வராகியின் செயல், மகா பெரியவரின் செயல். உண்மைதான் இது. நான் பாட்டுக்கு போட்டு நீங்க வந்துட்டீங்க, நான் என்னாலதான் நான் கொடுத்தேன் தீர்வாச்சுன்னா அது கிடையவே கிடையாது. ஏதோ ஒண்ணு இயக்குது, அந்த சூட்சமும் உங்களை என்னையும் சந்திக்க வைக்குது. உங்களுக்கு தீரணும்னு விதி இருக்கும்போது வர்றீங்க, எனக்கு தீர்த்து கொடுக்கணும்னு அமைப்பு இருக்கும், ரெண்டும் இணைஞ்சு ஒரு எழுதி தரும்போது போய் ரெடி ஆயிடுறீங்க. இதுதான் உண்மை. அப்போ ஒரு தெய்வத்தை தேர்ந்தெடுக்கிறது கூட நம்ம ஜாதகம் அனுமதிக்கணும்னு சொல்றேன். அந்த பரிகாரத்துல குருமார்கள் நிறைய முறைகள்ல கற்றுக் கொடுத்துருக்காங்க. பரிகார முறைகள்ங்கிறது ஒண்ணு மட்டும் இல்லைங்க, நிறைய முறைகள் இருக்கு. பரிகார முறைகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சொல்ல முடியும், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். எப்போ நம்ம ஜோதிடத்துக்கு பரிகார தீர்வாகும் அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். உங்க ஜாதகத்துல குரு இருப்பார் இல்லையா, நீங்க பிறக்கும்போது குரு இருக்கும். அந்த குரு இருக்கிற இடத்த பார்த்துக்குங்க. கோச்சார சந்திரன் நகரும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு சிம்மத்துல ஒருத்தர் குரு இருக்குன்னு வச்சுக்குவோம். எழுபத்தொன்பதுல பிறந்தவங்களுக்கு எண்பதுல பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் சிம்மத்துல குரு இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த சிம்மத்துல குரு இருக்கும்போது கோச்சார சந்திரன் இருக்கும்ல, டெய்லி ரெண்டரை நாளுக்கு ஒரு தடவை நகரும் இல்ல, அந்த சந்திரன் சிம்ம ராசியில் பயணிக்கும் போதோ தனுசு ராசியில் பயணிக்கும் போதோ அல்லது கும்ப ராசியில் பயணிக்கும் போதோ மேச ராசியில் பயணிக்கும் போதோ நீங்கள் ஆலயம் செல்லும் பொழுது உங்கள் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. இது ஒரு சூட்சமம் பரிகாரத்துல. இந்த மாதிரியான சில பரிகார முறைகளை எப்படி நம்ம கையாளணும், எங்க போய் நம்ம தீர்வு தேடிக்கணுங்கிற வகுப்பை தான் ஜனவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு வகுப்பு ஸ்டார்ட் ஆகுது. பரிகார வகுப்பு மூன்று நாள் வகுப்பு தான். டெய்லியும் இரண்டு மணி நேரம் ஆன்லைன் ஜூமில் நம்ம நடத்துகிறோம். விருப்பம் இருந்தால் நீங்கள் கலந்துக்கலாம். பேசிக் தெரிஞ்சிருந்தால் நல்லது. தொழில்முறை ஜோதிடர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு யோகம், ஜோதிட ஆர்வலர்களாக இருக்கிறோம் அப்படின்னா அவங்களும் தெரிஞ்சுக்கலாம். அப்படி அந்த குருவின் பார்வையில், உங்க ஜனன குருவின் பார்வையில் கோச்சார சந்திரன் பயணிக்கின்ற காலங்களில் நீங்கள் வழிபாடுகளோ பரிகாரங்களுக்கோ செல்லும் போது மேக்சிமம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். எந்த மாதிரியான கோயில்களுக்கு போகணும்னா முதல்ல உங்க பிரச்சனை என்ன, பிரச்சனைக்கான கிரகம் என்ன, அந்த கிரகம் தற்போது கோச்சாரத்திலும் எப்படி இருக்கு, உங்க ஜனன ஜாதகத்தில் எப்படி இருக்கு, அந்த கோச்சாரத்துக்கோ ஜனன ஜாதகத்துக்கோ வேற யாராவது ஜனன பாவிகள் தொடர்போ கோச்சார பாவிகள் தொடர்போ இருக்கும் டீப்பா பாருங்க. அப்படி பார்த்துட்டீங்கனாலே அந்த தீர்வை வந்து எளிமையா நம்ம எடுக்க முடியும். அதை கொடுக்கும்போது அந்த ஜாதகர் ரிலீஃப் ஆவாரு. அந்த கிரகத்துக்கான கடவுளை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்கள். செவ்வாய் ராகுன்னா உக்கிரமான நரசிம்மர், பிரித்தியங்கரா தேவி. செவ்வாய் ராகுனா வீரபத்ரர், அகோர வீரபத்ரர். இப்படியெல்லாம் இருக்கு. அந்த கிரகம் இப்படி இருந்தா தெய்வம்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு அங்கதான் நீங்க போய் நிக்கணும். எல்லாரும் இந்த கோயிலுக்கு போறாங்க, நானும் போறேன், எனக்கு ஒண்ணும் நடக்கலைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. உங்க பிரச்சனை என்ன, உங்களுக்கான தெய்வம் என்ன, உங்களுக்கான கடவுள் எங்கேயும் நீங்க தேடணும். இதுதான் உண்மை. இப்படி போகும்போது தான் உங்க லைஃப்ல நிறைய சேஞ்ச் கிடைக்கும், ஒரு மாற்றம் கிடைக்கும். ஒரு திருவாதிரை நட்சத்திரத்துல ஒரு கிரக திசை நடக்குது, அது பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்குன்னா அந்த திருவாதிரைக்கான தெய்வம் என்ன, எங்க போய் நின்னா ரெடி ஆகும்.
ஒருத்தர் கடுமையாக மனம் ரீதியாக பாதிக்கப்பட்டு எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாரு. ஜாதகத்தை பார்க்குறோம், கிரக நிலைகளை ஆய்வு பண்ணுறோம். சார், இந்த கிழமையில இந்த டயத்தில் நேராக போய் சிதம்பரம் நடராஜருக்கு ஆத்மார்த்தமாக ஒரு ஒன் ஹவர் அவர் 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 பார்வை உங்கள் மேலே படுற மாதிரி நேராக உட்காந்துருங்க, இல்லைன்னு நின்றுங்க, பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். ஒரு மூணு தடவை சிதம்பரம் போயிட்டு வர்றாரு. அப்படி ஒவ்வொரு நான் சொல்கிற கிழமையில அவர் போயிட்டு வர்றாரு. உண்மையிலேயே வந்து சார் எனக்கு நல்ல ரிலீஃபு, நல்ல மாற்றம், நிறைய பிரச்சனைகள் இருந்து தீர்வு கிடைச்சிருக்கு, அவ்வளவு ஆனந்தமாக இருக்குது கேட்கும்போது. அப்போ அந்த கிழமை, அந்த ஹோரை, ஒரு கிரகம் எப்போ பார்க்கும்போது நம்ம போகணும், நம்ம ஜாதகம் எப்போ அனுமதிக்கும், எப்போ நம்ம போய் அதை பண்ணணுங்கிறதெல்லாம் இருக்கும். அப்போ பண்ணும்போது உங்களுக்கு தீர்வுகள் முழுமையாக கிடைக்கிறது. இதைத்தான் நம்ம பரிகார வகுப்புலையும் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கான வகுப்புக்கான டீட்டெயிலாக ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. என்னோட கம்யூனிட்டியில் இருக்கும், யூடியூப்லேயும் நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்த்து பயனடைங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.